என்னுடைய நண்பர் ஒரு ஆள் 2 மாதம் 3 மாதம் அவங்க கூட அங்கே வார வாரம்னு சொல்லி சொன்னார்.
சரிங்க.
கடைசி நேரத்தை அவரால் வர முடியலை. அது அவரோட விதியா இல்லை அவரோட சூழ்நிலை அப்படின்னு?
இல்லை, அது வந்து விதியும் கிடையாது, சூழ்நிலையும் கிடையாது. மனம் வந்து அவருக்கு அதுதான், அது வந்து
இல்லை, நேற்றே வரைக்கும் வார வாரம்னு சொன்னாப்புல. இன்னைக்கு வந்தால் நான் வரலப்பா, எனக்கு வேலை இருக்கு, நீ போயிட்டு வாப்பா, அடுத்த மாதம் பார்ப்போம்.
வரமாட்டாங்க. அதெல்லாம் இந்த இடத்துக்குலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் வர முடியாது.
இது என்னோட வீட்டிலே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா இல்லை, அவங்களுக்கு கூட கூப்பிட்டேன். முந்தின நாளுக்கு வாரம்னாங்க, அப்புறம் நான் வரலவா, மறுநாள்.
கடைசி வரைக்கும் வர்றேன்னுவாங்க. கடைசி நேரத்தில் எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு ஓடிடுவாங்க.
இது என்ன
அவ்வளோ சீக்கிரம் இங்கெல்லாம் வர முடியாது. இது அந்த மாதிரி இடமே கிடையாது. இது அதாவது இது பெருமைக்கு சொல்கிறோன்னு நினைக்கக்கூடாது இது. ஏன்னா இங்கே எத்தனை பேர் இருக்கோம் பாருங்கள். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 40, 30, 40 பேர் தான் இருப்போம் இங்கே. இந்தியா இந்த தமிழ்நாட்டோடைய மக்கள் தொகை எவ்வளவு? சரி, தமிழ்நாட்டை விடுங்க, உடுமலைப்பேட்டை மாவட்டத்தோடைய மக்கள் தொகை எவ்வளோன்னு பாருங்க. குறைஞ்சது ஒரு 50 லட்சமாக இருக்குமா? 50 லட்சத்தில் மொத்தம் 40 பேர் தான் வந்திருக்கிறோம். ஏன் அவ்வளோ பேர் தான் வர முடியும் இங்கன்னா? அவ்வளோதான் வர முடியும் இதில். ஏன்னா தத்தளிச்சு நீந்தி தட்டி தடுமாறி தான் இங்கே வர்றாங்க இங்கே. ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வேண்டாம், இது எல்லாமே மாயை, இது நம்மளை எல்லாமே இது ஏமாத்துது, இந்த உலகம் ஏமாத்துது, இந்த உறவு ஏமாத்துது, இந்த வாழ்க்கையே நம்மளை ஏமாத்துது, இங்கே எதுவுமே உண்மை இல்லை. அப்போ உண்மைன்னு ஏதோ ஒன்று இருக்குது, அந்த உண்மையை எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி இடம் கிடைக்கும். அப்படி அவை கிடைச்ச இடத்தையும் வந்துட்டு போகக்கூடிய அந்த மனக்கட்டமைப்பு, அந்த மனம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும், உத்தரவு கொடுக்கணும் அவங்களுக்கு.
அந்த மனசு இங்கே வந்தால் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எண்ணம் எல்லாம் வருது சாமி. வெளியே போனோடனே அந்த அந்த மாதிரி எண்ணமே சில நேரத்தில் வருது.
ஆமாம், அந்த கேட்டை விட்டு தாண்டினீங்கன்னா அவன் மனசு மாறிடும்.
ஆ ஆ
ஐயா சொல்லுவார், கேட்டில் உட்காந்துருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறாயா, கேட்டை விட்டு தாண்டனா சொல்கிறது அப்புறம் அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுறாயா, நான் போனால் எல்லாம் எந்திரிச்சு நிற்கிது என்னைய பார்த்து அப்படின்ற அப்படிம்பாரு, காமெடியாக சொல்லுவார். அந்த மாதிரி கேட்டை விட்டு தாண்டிட்டோம்னா நம்மளுடைய எல்லா நினைவுகளும் திருப்பி ரிட்டர்ன் வந்துடுது அவங்களுக்குள்ள. அந்த பேய் பிடிச்சவங்களாம் வந்து சில பேரை கூட்டிகிட்டு போவாங்க சில ஊருங்களுக்கு. போகிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அந்த வேனை விட்டு இறங்குற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அந்த வேனை விட்டு காரு பஸ்ஸை விட்டு இறங்குன உடனே அங்கேயே பேய் வந்துடும் அவங்களுக்கு. அந்த கோயில் இருக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு, அங்கே போகிற வரைக்கும் பேய் ஆடிட்டே போவாங்க. திரும்பி வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தோன்னா சார்பாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேய் இருக்கிற இடம் இது. பேய்னா ஏதோ நினச்சிக்காது, பேய்னா ஆன்மான்னு அர்த்தம். இது ஆன்மா உலாவக்கூடிய இடம், இது தூய ஆன்மா இருக்கக்கூடிய இடம் இது.
ஐயாவை கூட ஒரு வாட்டி பேயின்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டு விட்டுருந்தீங்க.
ஏன்னா ஆமாம், இது தூய ஆன்மா இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. தூய ஆன்மா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் மனசு வேலை செய்யாது.
உங்கள் மனம் வேலை செய்யாது. இதை விட்டு வெளியே போனோடனே உங்கள் மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பொண்டாட்டியாக வந்துடும், பிள்ளையாக வந்துடும், தொழிலையாக வந்துடும், கடன்காரன் வந்துடும், கடன் கொடுக்குறவன் வந்துடும், கடன் வாங்குறவனையாகவும் வந்துடும், எல்லா யாவும் வந்துடுவாங்க. இங்கே வந்து அது வராது. காரணம் என்னென்னா, நீங்கள் ஆன்மாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுறீங்க. எங்கள் இதுக்குள்ளே வந்தோடனே இதை விட்டு வெளியில் போனோடனே மனசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே திருப்பி போயிடுறீங்க. அப்போ இதை பேலன்ஸ் பண்ணணும். நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம ஆன்மாவுடைய கட்டுப்பாட்டில் நம்ம வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
நம்ம இங்கே வந்தது
அதுக்கு தான் இந்த மாதிரியான உபதேசங்கள் கொடுத்து நீங்கள் எல்லா இடத்துலையுமே எல்லா நேரத்துலையுமே நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கணும். தூக்கத்தில் கூட நீங்கள் ஒரு ஆன்மீகவாதின்றதை மறக்கக்கூடாது. அப்படி தூக்கத்திலையும் மறக்காமல் இருந்து இருக்கிறது தான் விழிப்புணர்வுன்னு சொல்கிறது. நான் தூக்கத்தில் கூட நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் கடவுளை நோக்கி பயணம் பண்ணுறவன், இல்லை என்னை நோக்கி நான் பயணம் பண்ணுறவன்ற உணர்வு அந்த தூக்கத்தில் கூட இருக்கணும். அதுதான் விழிப்புணர்வுன்னு சொல்கிறது. அந்த விழிப்புணர்வு தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். அப்போ எப்படி நம்ம அப்படி ஆக்கிக்கிறதுனா, சதா சர்வ காலமும் நம்ம இதில் கொஞ்சம் பயணப்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக இருக்கக்கூடாது. இது பார்ட் டைம் ஜாப்பாக இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் பார்ட் டைம் ஜாப்பாகவே போயிடும். இதையே முழு நேரம் ஒரு வாழ்வியல் முறையாக மாற்றிக்கணும். இது ஒரு ஒரு கடினமான விஷயம்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப ஈஸி, சிம்பிள், அவ்வளோதான். எல்லாத்தையும் விட்டுட்டா இது ஈஸியாக நமக்கு வந்து செட் ஆகிடும். நம்மளுடைய கெட்ட பழக்கங்கள், கெட்ட சவகாசங்கள், கெட்ட நண்பர்கள், தேவையற்ற நண்பர்கள், தேவையற்ற உறவுகள், தேவையற்ற பொழுதுபோக்குகள், இதெல்லாம் நம்ம தவிர்த்திட்டோம்னால ஆட்டோமேட்டிக்காக அது நமக்குள்ளே வந்துடும். அது இவ்வளோதான் விஷயம் அது. ஆனால் இதை தவிர்க்கிறது ரொம்ப பெரிய கடினமாக இருக்குது எல்லாருக்குமே. அது இவ்வளோதான் விஷயம். இதை தவிர்த்திட்டோம்னா இது நமக்குள்ளே வந்துடும். அப்புறம் எந்த நேரமும் நம்ம வந்து இந்த நிலைமைக்கு வரலாம். வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட சரி, நீங்கள் நீங்களாக இருக்க முடியும் உங்களால். இப்போ நீங்கள் நீங்களாக இல்லை, வீட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் நீங்களாக இல்லை, நீங்கள் அவங்களாம் மாறிடுறீங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இந்த உணர்வு வர்றதே ஒரு பெரிய விஷயந்தான் இது. ஏன்னா இப்போ உங்களை வந்து நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க, உங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்படியே கவனிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு போக முடியும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை தானே நீங்கள் கவனிச்சு தானே சொல்கிறீங்க. நான் இங்கே இருக்கிற போது ஒரு மாதிரியாக இருக்கிறேன், வீட்டுக்கு போனோன்னு ஒரு மாதிரி ஆயிடுறேன், ஏன் எப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதுவே வந்து உங்களை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த ஆராய்ச்சியை மட்டும் விடாதீங்க, தொடர்ச்சியாக போய்கிட்டே இருங்க.
இங்கே வந்து நம்ம மனசோட கட்டமைப்பில் வந்திருக்கோமா, ஆன்மாவோட கட்டமைப்பில் வந்திருக்கோமா?
மனசோடைய கட்டமைப்பில் தான் வந்திருக்கீங்க, ஆன்மாவுடைய இதுக்குள்ளே போகலை இன்னும்.
வந்திருக்கோம்.
நீங்கள் மனம் வந்து எப்படி வேணால் செயல்படும், நல்லதும் சொல்லும் கெட்டதும் சொல்லும்.
ஓ ஆ
ஆனால் இந்த பல பிறவிகளாக இந்த மனம் வந்து என்ன பண்ணும்னா கெட்டதை தான் உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் கெட்டதை வழிகாட்டி வழிகாட்டி நம்ம அதனால் பல துன்பங்களுக்கு நம்ம ஆளாகி கடைசியாக அந்த மனமே வந்து அழுத்து போய் என்னடா பண்ணலாம் அப்படின்னு உங்களை கேள்வி கேட்கும்.
அப்போ தான் இந்த மாதிரியான சித்தம்னு அதுக்குள்ளே ஒரு பொருள் ஒன்று இருக்குது. இந்த சித்தம், புத்தி, மனம், அகங்காரம்னு சொல்கிறாங்க இல்லையா? இதை வந்து வெள்ளைக்காரன் வந்து எப்படின்னா மனசுன்றது ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் மனசுன்னு 4 சொல்லியிருக்கோம் நம்ம. அதாவது நம்மளுடைய வழிபாட்டு, நம்மளுடைய சித்தர் மரபுகளில் இல்லை ஆன்மீக மரபுகளில் மனம் என்பது 4 வகைப்பட்டது அப்படின்னு 4 லேயரில் அது செயல்படுது. அதாவது ஒரு முடிவை நீங்கள் எடுத்த உடனே உடனே அந்த காரியத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்படிதானே? அது ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இப்போ ஒரு முடிவு எடுத்த உடனே உடனே செய்ய மாட்டீங்க, அதை ஆலோசனை பண்ணுவீங்க.
கண்டிப்பாக
அதை
இங்கே வர்றதே வரணுமா வேண்டாமா அந்த மனக்கட்டமைப்பில் இருக்குது.
ஆமாம், ஆலோசனை பண்ணுவீங்க தானே. ஒரு தண்டை போய் ஒரு 10 ரூபா வாங்கணும்னா கூட கொஞ்சம் ஆலோசனை பண்ணுவீங்க, வாங்கணுமா, அதை வாங்கினா நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமா, இல்லை அவன் ஒரு மாதிரியான ஆளாச்சே, அவன் ஒரு மாதிரி ரவுடி பயலாச்சே, ஒரு வேளை லேட் ஆகிடுச்சுன்னா நம்மளை அசிங்கப்படுத்திடுவானே, இப்படிலாம் உங்கள் மனம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேர் அதை யோசிக்கவே மாட்டான், போய் பொத்துன்னு போய் எப்படி யார்ட்டையாவது விழுந்து காசை வாங்கி கடைசியில் அவமானப்பட்டு நிற்பான். அந்த மாதிரி செயல்படுறவன் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்த காலத்துலையும் நிம்மதியையும் அடைய முடியாது, உயர்ந்த நிலையையும் எய்த முடியாது. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, யோசித்து செயல்படணும் அப்படின்னு தான் நம்மளுடைய எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்குது. யோசித்தல் தான் செயல்படணும் அப்படின்னு. அப்போ அந்த யோசனை அப்படின்னு எங்கேருந்து வருதுன்னா, முதல்ல எண்ணங்கள் உருவாகும் நமக்குள்ள, பலவிதமான எண்ணங்கள் உருவாகும். அந்த உருவான எண்ணங்கள் மனசுக்கிட்ட போகும். அப்போ எது செயல்படுத்த முடியும் முடியாதுங்கிறத மனசு தீர்மானிக்கும். தீர்மானித்த உடனே அது மறுபடியும் ஆலோசனை பண்ணணும், இது சரியாக வருமா, நம்மளால் இது செய்ய முடியுமா அப்படின்னு சித்தத்துக்கிட்ட ஆலோசனை கொடுக்கும். சித்தம் சொல்லும், நல்ல விஷயந்தான் இதை செய்யாது. அப்போ சித்தம் சொல்லும், ஐயோ அதை செய்யாத, அது மோசமான விஷயம் அப்படின்னு. எவன் ஒருத்தன் சிந்தித்து செயல்படுறானோ அவனுக்கு தான் உயர்வு அதிகம். அப்படி நீங்கள் சிந்திச்சதால தான், நல்ல விஷயத்தை தேடி சிந்திச்சதால தான் இங்கே வந்திருக்கீங்க. அப்போ இங்கே வந்ததுக்கு காரணம் இந்த சித்தம் கூட இருக்கிற சிற்றறிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த சித்தம்ன்றது சிற்றறிவு. அந்த சிற்றறிவு என்ன சொல்லுது, நீ இந்த மனசுக்கிட்ட சொல்லி இல்லை எப்படியாவது நீ போக வச்சிருக்காங்க, நல்லது நடக்கும் இவனுக்கு அப்படின்னு அங்கே போக வச்சிருச்சு. இந்த இன்னொரு அறிவு இருக்குது, பேரறிவுன்னு ஒன்று. அந்த பேரறிவு தான் ஆன்மா. சிற்றறிவுன்றது மனசு கூட இருக்கிறது, பேரறிவுன்றது ஆன்மா கூட இருக்கிறது. அப்போ இது ரெண்டும் வேறுபட்டது. இது சின்ன சின்ன விஷயங்களை பூரா உங்களுக்கு ஆலோசனை சொல்லும், இது பெரிய பெரிய விஷயங்களுக்கு பூரா உங்களுக்கு ஆலோசனை சொல்லும். அப்போ நீங்கள் வந்தது வந்து மனசின் காரணமாக வந்திருக்கீங்க, நல்ல விஷயந்தான். இதே வந்து நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இது சரி இது தவறுன்னு இது சுய ஆராய்ச்சி தான் ஆன்மீகத்துக்கு உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் உங்களுக்கு. அதனால் அப்படியே போங்க.
இந்த மாதிரி இதில் போனால் நம்ம தன்னை தானே அறிஞ்சுக்கலாமா? கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது சுய பரிசோதனை. இப்போ சொன்னீங்க இல்லையா, இங்கே வந்தால் ஒரு மாதிரியாக இருக்கிறேன், வீட்டுக்கு போனால் ஒரு மாதிரியாக இருக்கிறேன். அப்போ நீங்கள் உங்களை கவனிக்கிறீங்க இல்லையா, எப்படி நீங்கள் இந்த உணர்வு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இப்படி ஒரு சராசரி மனுஷன் இருக்கிறாங்கய்யா, அவனை சினிமா தேட்டருக்கு போனால் அவனுடைய மனம் ஒரு மாதிரியாக இருக்குது, வீட்டுக்கு வந்தால் ஒரு மாதிரியாக இருக்குது.
மனசு மாறு.
அவனுக்கு தெரியல அதெல்லாம் வந்து. அவனுக்கு எப்போ பார்த்தாலும் சினிமா தேட்டர் தான் பெட்டர்னு தோணுது அவனுக்கு. ஏன்னா அவனுக்கு எப்பயுமே ஜாலியாக இருக்கணும் அவனுக்கு, சராசரி மனுஷனுக்கு. ஆனால் அந்த ஜாலியெல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்க, புரியுதுங்களா? அந்த ஜாலியெல்லாம் கடந்து இல்லை இதுக்கு மேலே இன்னொரு ஜாலி இருக்குது, இன்னொரு சந்தோஷம் இருக்குது, இன்னொரு ஆனந்தம் இருக்குது, அது எதுன்னு தேட ஆரம்பிச்சிங்க. அதனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க.
சரி சார்.
அப்போ அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அடையணும். இதெல்லாம் வந்து சிற்றின்பங்கள். அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிக்கிறது அப்புறம் சிற்றின்பம். பெரிய விஷயங்களை போயிட்டீங்கன்னா அது எப்பயுமே பேரின்பம் தான். அது அங்கே வந்து துக்கமே கிடையாது. அங்கே உயர்ந்த நிலைக்கு போயிட்டீங்கன்னா துக்கமே கிடையாது, எப்பயுமே ஆனந்த நிலை தான்.
இந்த பாதைக்கு வந்திருக்கிறது நம்ம முன் ஜென்மத்தில் உள்ள பயனா இல்லை நம்ம முன்னோர்கள் செஞ்ச பயனால வந்திருக்கோம்?
ரெண்டுமே உண்டு, ரெண்டுமே உண்டு. ஏன்னா இந்த உடல் வந்து முன்னோர்கள் கொடுத்தது நமக்கு. இந்த உடலை நம்மளாம் செஞ்சுக்கிட்டது இல்லை. இது நம்மளுடைய அப்பா அம்மாவுடைய விந்து சுரோனிதத்திலேருந்து நம்ம வந்தோம். அதே மாதிரி தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி முன்னாடி முன்னோர்கள் வழியாக இருந்து வந்த உடல் இது. அப்போ இந்த உடல் எப்படி வந்ததுன்னா அவங்களுடைய விந்து மூலமாக வந்தது. விந்துலேயும் கர்ம வினைகள் உண்டு, அதாவது முன்னோர்கள் செய்த கர்ம வினையும் உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினையும் இதில் சேரணும். இது ரெண்டும் இணையும் போது தான் நீங்கள் இந்த உயர்ந்த நிலைக்கு போக முடியும். இல்லைன்னா வாய்ப்பு கிடையாது. ரெண்டுமே இணையணும். அம்மா அப்பா மாதிரி உங்களுடைய முன்வினையும் இதில் இணையணும், அம்மா அப்பா செஞ்ச நல்வினையும் இதில் இணையணும்.
நம்ம மனசே நினைச்சாலும் அது இல்லாட்டி முடியாதா?
முடியாது, வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்க, எல்லாத்துக்கும் நடந்தது தான் என்ன. இப்போ இங்கே வர்றவங்க எல்லாருமே இறைநிலை அடையணும், உயர்ந்த நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு தான் வர்றாங்க. எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா மனம் வந்து இடையில பூந்து குழப்பி விட்டுரும். மாயைங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அது பெரிய மகான்களே கவுத்தி விட்டுரும். அது மாயை இருக்கு, பெரிய பெரிய மகான்களே கவுத்தி விட்டுருக்கு அது. அதனால் இப்போ நம்ம இப்போவே எவ்வளோ பேரை பார்க்குறோம் இல்லையா, நியூஸ்ல எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய சாமியார்லாம் மாட்டிக்கிறாங்க இல்லையா.
ஆ.
அவங்களாம் உண்மையில் நல்ல சாமியார், அவங்களாம் நல்ல சாமியார் இருந்தவங்க தான் மாயையில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு ப்ரூஃப் தானே. அதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து அவ்வளோ ஈஸியாலாம் பிரபலியம் ஆகிட முடியாது. ஆன்மீகத்தில் விஷயம் தெரியாமல் பிரபலியம் ஆக முடியாது எவனாலையும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விஷயம் பேசுனீங்கன்னா மட்டும்தான் ஆன்மீகத்தில் வந்து ஒத்துப்பான். பக்தியில் நீங்கள் என்ன வேணாலும் பேசிடலாம், பேசி நீங்கள் பிரபலியம் ஆயிடலாம். ஆன்மீகம் பேசி பிரபலியம் ஆக முடியாது. அப்படியே அவன் ஆன்மீகம் பேசி பிரபலியம் ஆகுறான் அப்படின்னா அவனுக்குள்ளே எதுவுமே இல்லாமல் அப்படி பிரபலியம் ஆக முடியாது. அவனும் உயர்ந்த நிலை அடைஞ்சவன் தான், நல்ல நிலைக்கு வந்தவன் தான், நல்லது பேசினவன் தான், நல்லது சொன்னவன் தான், நல்லது நினைச்சவன் தான். ஆனால் அந்த மாயை அவனையும் விடாது. அதனால் அந்த மாயை வலைக்குள்ளே போய் மாட்டிக்கிறான் அவன். அப்படி மாட்டிக்கிறதால நடுத்தருவுக்கு வந்துடுறான். அதனால் இந்த மாயைங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது.
மாயைனா என்ன சாமி?
மாயை என்பது அது ஒரு விதமான பொய் தோற்றம். அது பொய் தோற்றம். அதாவது இப்போ சொல்லுவாங்க இல்லையா, காணல் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும் பாலைவனத்தில். அவ்வளோ தூரத்தில் தான் தண்ணி இருக்குன்னு பார்த்தா அங்கே ஒன்றுமே இருக்காது. திருப்பி இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். இதுதான் பொய்மை. அதாவது மாயை அப்படிங்கிறது என்ன, பந்த பாசங்கள்ல போய் விழுகிறது, பந்த பாசங்களுக்கு அடிமையாகிறது, இதெல்லாம் மாயை. இதெல்லாம் உண்மை கிடையாது. நம்மெல்லாம் குடும்பஸ்தங்க தான். ரொம்ப இந்த மாயையை பற்றி பேசணும்னா அது கொஞ்சம் ரொம்ப டீப்பாக போகாது. அதனால் வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம எது எதெல்லாம் மாயை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா கோடிட்டு தான் காட்ட முடியும் இதை. நான் ஒரு துறவியாக இருந்தேன்னா ஓப்பன் அடிச்சுட்டு போயிடுவேன், இதாண்டா மாயை அப்படின்னு. எனக்கு புரியுது, ஆனால் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு கோடிட்டு காட்டுறோம் இதை, இதெல்லாம் மாயை அப்படின்னு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா குடும்பத்துக்குள்ள நம்ம இருந்துக்கிட்டு இன்னும் பகிரங்கமாக நிறைய பெண்களும் வந்திருக்கிறாங்க, ஆண்களும் வந்திருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் அதை உடைச்சி பேசணும் அப்படின்னா தப்பாயிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியில் வரணும். அந்த மாயை அப்படின்றதுல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணுமே தவிர எடுத்தெடுப்புலேயே அதை பேசி அதை உடச்சி அதை வெளியில் வரக்கூடாது. அதுலேருந்து அப்படி வெளியில் வந்தாலும் நிற்க முடியாது. அதுதான் மாயை.